வணக்கம். இன்னைக்கு மீன ராசிக்கு மூணாம் இடத்தில் நிகழக்கூடிய நாலு கிரக சேர்க்கை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன் மீன ராசியில ஒரு நாலு கிரக சேர்க்கை நடந்தா அதை பத்தி பேசலாம், மூணாம் இடத்துல நடக்கக்கூடிய நாலு கிரக சேர்க்கைக்கு அவ்வளவு முக்கியத்துவமானா, இப்ப மீன ராசியில ராகு பகவான் இருக்கிறார். இந்த ராகு பகவான் மீன ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலும் மன உளைச்சலும் வரும். நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல் உங்களை தேடி வரும். வீடு தேடி வரும் பல சிக்கலை இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல, அதாவது ரிஷப ராசியில் நாலு கிரக சேர்க்கை நடக்குது. அதுலயும் உங்க ராசி அதிபதியான குருவோடு இணைந்து மூணு கிரகங்கள் சேர்க்கை பெற்று இந்த நாலு கிரக சேர்க்கையை நிகழ்த்துகிறது. இது மீன ராசிக்கு நல்லதா? மீன ராசிக்கு இது சிறப்பான பலனை தருமா? இல்ல ராசியில் இருக்கும் ராகுவால் வரக்கூடிய தொந்தரவை அதிகப்படுத்துமா? மேலும் நம்ம சிக்கல்ல சிக்கிருவோமா? புதிய முயற்சிகள் கை கொடுக்குமா? ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை நம்ம ஒன் பை ஒன்னா இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை மற்ற மீன ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த நாலு கிரக சேர்க்கை எந்தெந்த கிரகத்தால நிகழ்த்தப்படுது அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், குரு. இதுல குரு உங்களோட ராசி அதிபதியும் பத்தாம் அதிபதியும், சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி, புதன் உங்கள் ராசிக்கு நாலு மற்றும் ஏழாம் அதிபதி, சுக்கிரன் உங்களுக்கு மூணு மற்றும் எட்டாம் இடத்திற்கு அதிபதி. அவர் இப்பொழுது மூணாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இந்த கிரக சேர்க்கை தான் உங்களுக்கு ராகுவின் தொந்தரவை நீக்குமா, சிக்கலை தவிர்க்குமா, அவமானத்திலிருந்து வெளியில் வர முடியுமா, வழக்குகளினால் மன வேதனையும் நேர விரயமும் ஏற்பட்டு தத்தளித்துக் கொண்டிருக்கும் மீனராசிக்கு இந்த நாலு கிரக சேர்க்கை நிச்சயமாக விடிவு காலமாக இருக்கும். விடை தெரியாத கேள்விக்கு விடை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கையாய் இருக்கும். உங்கள் எல்லா விதமான முயற்சிகளுக்கும் பலன் தரும். காரணம், முயற்சி ஸ்தானத்தில் நாலு கிரகம். அப்ப என்ன விதமான முயற்சிகள் நீங்க செய்தாலும், அது தொழிலோ வேலையோ வியாபாரமோ, புதிய வேலைக்கு போற ஃப்ரெஷர்ஸா இருக்கலாம், அல்லது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளா இருக்கலாம், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இல்ல அரசியல்வாதிகள், விஞ்ஞானிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், இந்த மாதிரி எல்லா விதமான தொழில், வியாபாரம், வேலை எல்லாருக்குமே இது வந்து முயற்சிக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரக சேர்க்கை. இது எவ்வளவு நாள் நிகழுது, எப்ப இருந்து நிகழுது அப்படின்னா, இது வைகாசி மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து ஆனி மாதம் இரண்டாம் வாரம் வரைக்கும் இந்த நாலு கிரக சேர்க்கை நிகழும். இந்த நாலு கிரக சேர்க்கை மீன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். நீங்க என்ன விதமான முயற்சி செய்யணும், புதிய வியாபாரம், புதிய தொழில், அல்லது தொழில விரிவாக்கம் செய்யறது, புதிய பிரான்ச் தொடங்குறது, எந்த விதமான புதிய முயற்சிக்கு நீங்க திட்டம் போட்டு வச்சிருந்தாலும் அல்லது உங்ககிட்ட அதற்கான ஐடியா இருந்தாலும் அதை எல்லாத்தையும் இப்ப செயல்படுத்தலாம். நீங்க செயல்படுத்தினா உடனடியாக பலன் தரும். எந்த சிக்கலும் இல்லாம ரொம்ப ஈஸியா எடுத்த காரியங்களில் வெற்றியும் எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய பலனும் கிடைக்கக்கூடிய அரிய கிரக சேர்க்கை இது. பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை தான் வரும். இந்த பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த கிரக சேர்க்கை யாருக்கு பலன் தருதோ இல்லையோ, மீன ராசிக்கு உறுதியாக பலன் தரும். மீன ராசியின் அதிபதி குரு பகவான். மீன ராசியில உச்சம் பெறும் கிரகம் சுக்கிரன், இங்கே நீச்சம் பெறுவது புதன். இந்த மீன ராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களையும் கொண்டது. அப்படிப்பட்ட உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி சனி, ரேவதி நட்சத்திரத்தின் அதிபதி புதன், பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான். இந்த மீன ராசிக்கும் சிம்ம ராசிக்கு மட்டும் ஒரு விசேஷம் உண்டு. அது என்னன்னா, மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் மாதிரி சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். அப்படிப்பட்ட சூரியனின் நட்சத்திரத்தில் ஒன்றான உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசியில் இடம்பெற்றிருக்கும். அதுபோல உங்க ராசி அதிபதியான குருவின் நட்சத்திரத்தில் ஒன்று பூரட்டாதி. அந்த பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் இடம்பெற்றிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி இந்த மீனராசி. பனிரெண்டு ராசிகளில் இந்த இரண்டு ராசி மட்டுமே தன் அதிபதியின் நட்சத்திரத்தை தன் ராசியில் கொண்டிருக்கக்கூடியது. இது என்ன விஷயத்தை தரும் அப்படின்னா, ஒரு ராசி அதிபதியின் நட்சத்திரம் அந்த ராசியில் இடம்பெற்றிருக்கும் பொழுது அந்த கிரகம் எந்த வீட்டில் இருந்தாலும் அது ஒரு நல்ல பலன்களை தருவதற்கு ரொம்ப பவர்ஃபுல்லா வேலை செய்யும். அப்ப சொந்த நட்சத்திரம் சொந்த ராசியில் இடம்பெற்றிருக்கும் பொழுது அவர்களுக்கு கூடுதல் வலு கிடைக்கும். அப்ப மூணாம் இடத்தில் இருக்கும் குருவால் இப்பொழுது உங்களுக்கு முயற்சிகள் பலன் தரும். வீடியோவோட தொடக்கத்திலேயே நான் தொழில் வியாபாரம் வேலையெல்லாம் சிறப்பா இருக்குன்னு சொன்னதுக்கு காரணம் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி குரு பகவான் தான், தனகாரகனும் குரு. அப்படிப்பட்ட குரு உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதால் அவர் தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் மூன்று கிரகத்தோடு சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால அவர் உறுதியாக தொழில் வேலை வியாபாரத்துல பெரிய முன்னேற்றத்தை தருவார். முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி தருவார். காரணம், முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் அங்கே ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். அப்ப கண்டிப்பாக உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வழக்குகள்ல ஏதாவது விடை கிடைக்காம இருக்கு, வாய்தா வாங்கிட்டே இருக்கிறோம், எனக்கு வழக்குகள்ல சரியான ஒரு பாயிண்ட் வக்கீலுக்கு என்னால சொல்ல முடியலன்னு தத்தளித்துக் கொண்டிருந்தவர்கள் கூட இப்ப உங்களுக்கு வழக்கில் சாதகமான சில பாயிண்ட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். சில சாட்சியங்கள் உங்களுக்கு சாதகமாக இப்பொழுது சாட்சி சொல்வார்கள். அதனால உங்களோட வழக்குகள் முடிவுக்கு வரும், உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக சேர்க்கை தான் இந்த நாலு கிரக சேர்க்கை இது ரிஷப ராசியில் நிகழுது. ஆனி மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் இந்த கிரக சேர்க்கை இருக்கும். கலைத்துறையினருக்கு இந்த நாலு கிரக சேர்க்கை எப்படி இருக்கும்னா, மூன்றாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அவர்தான் கலைத்துறைக்கும் அதிபதி. அப்படிப்பட்ட கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று தன் சொந்த வீட்டில் இருப்பதால் கலைத்துறையினர் எடுக்கும் எல்லா முயற்சிகளும் பலன் தரும். ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் நின்னு போச்சு, அது ஏதாவது நிதி ஆதாரத்தினால நின்னு போச்சோ, அல்லது பேங்க்ல லோன் கிடைக்கல, பினான்ஸ் கிடைக்கல, அல்லது சரியான கலைஞர்கள் அதுக்கு அமையல, ஏற்கனவே ஒப்பந்தமான கலைஞர்கள் பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா மீண்டும் அவங்க கிட்ட பேசி அவர்களை மீண்டும் நடிக்க வைக்கலாம், அவர்களை உங்களோட ப்ராஜெக்ட்ல வேலை செய்ய வைக்கலாம், நிதி ஆதாரம் கிடைக்கும். கதையில மாற்றம் செய்யணும் அல்லது உங்க படைப்புகளில் ஏதேனும் மாற்றம் செய்யணும்னா அது எல்லாம் நீங்க இப்ப செய்யலாம். அந்த மாற்றம் உங்களுக்கு விரும்பிய விதத்தில் வரும். அந்த படைப்புகள் மக்களின் ஆதரவை பெரிய அளவில் பெறும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை இந்த நாலு கிரக சேர்க்கை கலைத்துறையினருக்கு வாரி வழங்கக்கூடியது. கலைத்துறைங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவான துறை. நிறைய இளைஞர்கள் இப்ப கலைத்துறையை நோக்கி ரொம்ப பெரிய அளவுல படையெடுக்கிறாங்க. அவங்க கிட்ட பல கதைகள் இருக்கு, பல திறமைகள் இருக்கு, அருமையான நபர்களாக இருக்காங்க. அப்படிப்பட்ட புதிய கலைஞர்கள் வாய்ப்பை தேடக்கூடியவர்களுக்கு எல்லாமே இப்போ அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. பல நபர்களை சந்தித்து உங்களோட படைப்புகளை விளக்குங்க, உங்களோட திறமைகளை எடுத்து சொல்லுங்க. நிச்சயமாக பல புதிய நபர்களுக்கு அருமையான வாய்ப்பு, பெரிய நிறுவனங்கள்ல, பெரிய டைரக்டர்களிடம், பெரிய பெரிய அமைப்புகள் எல்லாம் வாய்ப்பு வரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இதை சரியா பயன்படுத்தினால் திரைத்துறையிலும் சரி மற்ற கலைத்துறையிலும் பல புதிய நபர்கள் ஜொலிக்கும் நட்சத்திரமாக வரக்கூடிய ஒரு அரிய காலகட்டம் இது. நாலு கிரக சேர்க்கை விவசாயிகளுக்கு அருமையான பலனை தரும். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மழை பொழிவு அதிகமா இருக்குன்னு நானு குரு பெயர்ச்சி மற்றும் புத்தாண்டு பலன் வீடியோலயே சொல்லியிருப்பேன். அதே மாதிரிதான் இப்ப கோடை மழை முன்கூட்டியே உங்களுக்கு தொடங்கி இருக்கு. அதுதான் வந்து இந்த கிரக அமைப்பு. இந்த முன்கூட்டியே தொடங்கிய பருவமழை, கோடை மழை உங்களுக்கு விவசாயத்தின் அளவை அதிகரிக்கும். விவசாயத்தை முன்கூட்டியே தொடங்கலாம். எப்பவுமே தொடங்க வேண்டிய காலத்துக்கு முன்னாடியே ஒரு முப்பது நாள் முன்கூட்டியாக பருவமழை தொடங்கியதால் நீங்க விவசாயத்தை முன்கூட்டியே தொடங்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை தரும். சரியான காலகட்டத்தில் சரியான மழைப்பொழிவு பெறுவதால் உங்களோட பயிர்கள் அமோகமாக வந்து மகசூலை தரும். அருமையான காலகட்டமாக விவசாயிகளுக்கும் இந்த நாலு கிரக சேர்க்கை இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் இந்த நாலு கிரக சேர்க்கை? அலைச்சல் சற்று அதிகமாக இருக்கும். அதிகப்படியான ரிசல்ட் வேணும்னா அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்க மனசுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை வந்து மனசுல பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த நாலு கிரக சேர்க்கை பல புதிய வாய்ப்புகளை தரும், பல புதிய பொறுப்புகளை தரும், அரசியலில் பல புதிய அனுபவத்தை தரும். புதிய நபர்களின் சந்திப்பால் நீங்க அரசியலில் புதிய யுக்திகளை மேற்கொள்ளலாம். அதுக்கான ஆலோசனை கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டமா இந்த நாலு கிரக சேர்க்கை இருக்கும். ஆனால் அலைச்சல் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் அலைச்சலை பொருட்படுத்தாமல் நீங்க பயணம் செய்தால் அரசியலில் உயர்ந்த இடத்திற்கு வரலாம். நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்யலாம். உங்கள் கட்சி அல்லது அமைப்பில் யாரும் ரீச் பண்ண முடியாத ஒரு இடத்துக்கு வரத்துக்கு இந்த கிரக அமைப்பு பெரிய அளவுல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மீன ராசிக்கு இந்த நாலு கிரக சேர்க்கை எல்லா விதமான பாசிட்டிவும் தந்துடும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அது வெப்பம் சார்ந்த விஷயங்கள், வெயில்ல போறதோ அல்லது வெயில்ல போயிட்டு வந்தா உடனே குளிர்ந்த நீரை நம்ம குடிக்கிறதையோ கொஞ்சம் தவிர்த்துக்கணும். டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இந்த மாதிரியான தொந்தரவுகள்னால பாதிப்பு ஏற்படலாம். அப்ப நீங்க எப்பொழுதுமே யோகா, தியானம் போன்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்தினா இந்த டென்ஷன், டிப்ரெஷன் குறைஞ்சிரும். வெப்பம் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்ல போனாலோ அல்லது அது சார்ந்த வேலை செய்யறவங்க, இந்த ஃபவுண்டரியில வேலை செய்யறவங்க அல்லது ஹீட்ல வேலை செய்யக்கூடியவர்கள், கெமிக்கல்ல வேலை செய்யறவங்க எல்லாம் சரியான பாதுகாப்பு முறைகளை நீங்க கடைபிடிக்கணும். அலட்சியமா இருக்கக்கூடாது. அது சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் பாதிப்பு ஏற்படும். மற்றபடி பெரிய உடல் உபாதைகள் எதுவும் ஏற்படாதனால இந்த விஷயங்கள்ல மட்டும் எச்சரிக்கையா இருந்துட்டா, அதாவது முன்னெச்சரிக்கையா இருந்துட்டா உடல் உபாதைகள் எதுவும் பெரிய அளவில் இந்த கிரக சேர்க்கையில் உங்களை பாதிக்காது. களத்திரக்காரகனான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதாலும் மங்கள காரகனான குரு பகவான் அவர் உங்கள் ராசி அதிபதி, அவரும் சேர்ந்து ஒரே இடத்தில் இணைவு பெற்றிருப்பதால் திருமண தடை நீங்கிவிடும். ஏற்கனவே வரன் பார்த்தீங்க, பதில் வரல அல்லது சொல்றேன்னு சொன்னவங்க இப்ப பதில் சொல்லுவாங்க. ஏற்கனவே நீங்க பேசி பதில் வராத வரன்களை எல்லாம் மீண்டும் நீங்க ஒரு போன் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். இந்த கிரக சேர்க்கையில் திருமண தடை நிச்சயமாக விலகிடும். பதில் கிடைக்காத வரன்கள் கிட்ட இருந்தெல்லாம் உங்களுக்கு பதில் கிடைக்கும். அதில் ஒரு பதில் சாதகமாக வரும் காலகட்டம். அதனால உறுதியாக திருமண தடை விலகிவிடும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். காரணம், குழந்தை காரகனான குரு பகவான் இப்பொழுது சுக்கிரனோடு இணைவு பெற்றிருக்கிறார். உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு ட்ரீட்மெண்ட் செய்யணும், ஏதோ ஒரு காரணத்தினால உடல் பாதிப்பு இருக்கு, ஆனா அதனால குழந்தை பாக்கியம் இல்லைன்னு மருத்துவர் சொல்லிட்டாருன்னா அந்த மாதிரி நபர்கள் இப்ப அதற்கான மருந்து மாத்திரைகள் சாப்பிடலாம் அல்லது அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளலாம். அந்த அறுவை சிகிச்சைகளோ மருந்து மாத்திரையோ உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உறுதியாக கொடுக்கும். எல்லா விதமான நபர்களுக்கும் எல்லா வயதினருக்கும் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை, ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை உறுதியாக கொடுத்து விட்டு செல்லக்கூடிய ஒரு அருமையான கிரக சேர்க்கையாக இந்த நாலு கிரக சேர்க்கை இருக்கு. இது வைகாசி மாசம் இரண்டாம் வாரத்திலிருந்து ஆனி மாதம் இரண்டாம் வாரம் வரை நடக்குது. இதுல சூரியன், புதன், சுக்கிரன், குரு நாலு கிரகங்கள் பங்கெடுத்துக் கொள்கிறது. அதுல உங்களோட ராசி அதிபதியான குருவோடு தான் மற்ற மூணு கிரகங்களும் இணைவு பெற்று இருப்பதால் எல்லா விதமான நலன்களும் எல்லா விதமான பலன்களும் உங்களோட முயற்சியின் பலனாக உறுதியாக கிடைக்கும். உங்களுக்கு அனைத்து வாய்ப்புகளும் உங்கள் வாசல் கதவை தட்டுவதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். வெற்றி நடை போடுங்கள். உறுதியாக அனைத்து வெற்றிகளும் அனைத்து எண்ணங்களும் ஈடேறும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற மீன ராசிக்காரர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.